லார்ட். கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் கால வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் இந்த புதிய மாசத்திலே புதிய நாளிலே ஒரு வார்த்தை உங்களுக்காக சொல்லி செபிக்க விரும்புகிறோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பிற்பகுதியிலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லப்படுகிறது. நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் இந்த அதிகாரத்தில் வாசிக்கும் போது ஆடுகளை குறித்து, நல்ல மேய்ப்பனை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த புதிய நாள் கால வேளையிலே ஆண்டவர் சொல்றது, நான் இந்த உலகத்திற்கு வந்தது ஜீவன் உண்டாகணும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். பரிபூரண ஆசீர்வாதம். ஒரு மனுஷன் எப்பொழுது பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி நீ யோசனை பார்த்தீங்கன்னா, அந்த ஆடுகளைப் போல சோதரம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, மேல ஒரு வசனங்கள் படிக்கும்போது என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படினால் ஆண்டவர் உடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். இந்த ஏழு என்ற வார்த்தை, ஏழு என்ற நம்பர் பரிபூர்ணமான நம்பர். ஏழு பூரணம். இந்த ஏழு என்கிற நம்பர் இந்த மாசம் ஏழாவது மாசத்துல ஒன்னாம் தேதியிலே அவர் பரிபூர்ணப்படும்படி விரும்புகிறார். உங்களுக்கு இருக்கிறது எது அது ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில எப்போது பார்த்தாலும் குறை, அது இல்லை இது இல்லைன்னு குறைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது எடுத்தாலும் நிறைவா நிறைவாகவே காணப்படவில்லை. நிறைவு என்று வரும்போது எப்பொழுது கிடைக்கும், என்ன செய்தால் நிறைவு வரும், என்ன செய்தால் நிறைவு என் வாழ்க்கையில உண்டாகும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிறோம், கிழக்கும் மேற்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த உலகத்திற்கு வந்தது எதற்குன்னா உங்க வாழ்க்கை பரிபூர்ணப்படும். அது வே மேல வசனம் படிக்கும்போது திருடன் ஒன்றுக்கு வருகிறான், நானும் பாருங்க திருடுறதுக்குன்னு ஒரு வரான், நான் அப்படி வராமல் என்ன எதுக்கு வந்திருக்கிறேன், உங்களுக்கு ஜீவனை கொடுக்கணும். ஒரு மனுஷனுக்கு எந்த காரியம் இருந்தாலும் உலகத்துல எவ்வளவுதான் சொத்து சுகம் இருந்தாலும் அவனுக்கு ஜீவன் இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. அதனாலதான் அவனுக்கு ஜீவன் உண்டா இருக்கணும். அந்த ஜீவன் பரிபூர்ணம். அப்போ ஜீவன் என்றால் இந்த உலகத்திலே ஜீவிக்கிற நாள் வரையிலும் கர்த்தருக்காக வாழ்வதும், அது பரிபூர்ணப்படுவதென்றால் அது நாம் உலகத்தை விட்டு போகும்போது ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பாருங்க. அந்த உலகத்திலையும் ஒரு ஆசீர்வாதம், உலகத்தில் கடந்து போகும்போது ஆசீர்வாதம். அப்போ இந்த ஏழாம் மாசத்துல ஒரு பரிபூரணத்தை அடைய வேண்டும்.
ஒரு பூரணத்தை அடைய வேண்டும். பூரணம் என்றால் முழுமையான ஆசீர்வாதம். இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு, அதுல கொஞ்சம் இதுல கொஞ்சம் எல்லாத்துலேயும் கொஞ்சமா இருக்கிறோம். ஆனா முழுமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாட்களிலே இந்த கால வேளையிலே கொடுக்க விரும்புகிறார். ஏழாம் மாசம் ஒன்னாம் தேதியிலே நான் உன்னை முழுமையுமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீ என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால், நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் உன்னை முழுமையாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அந்த நாட்களிலே பாருங்க, ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது, அது நேற்று இன்று என்றும் மாறாத வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படினாலே இந்த காலை வேளையிலே ஒரு நல்ல ஆடுகள், கர்த்தருடைய மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற நல்ல ஆடுகளாய் இருந்தால் நாம் திருடர்கள் கையிலே போகாதபடி நம் ஆண்டவர் கையிலே இருக்கிறவர்களாக, ஒரு பூரணப்பட்டவர்களாக, நான் ஒரு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்பட வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலவெளியிலே நம்முடைய நாட்கள் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரு நாளும் நிறைவே வரல. எத்தனை வருஷமா வேலை செய்கிறேன், எந்த பலனும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை. நான் இன்னைக்கு என்ன செய்ய, இந்த புது மாசமும் தொடங்கிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டிருக்கிறீர்களோ? இந்த மாசத்துல செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. நான் யாரிடத்தில் போவேன், எங்கே போவேன், யார் எனக்கு உதவி செய்வாய் என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஜீவனை கொடுப்பேன், அது பரிபூரணம் அடைவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்தார். நீங்கள் வாசிக்கலாம், ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏசாயால வாசித்தீங்கன்னா, நம் எல்லாருக்காகவும் அவர் ஒரு ஆட்டை போல் அடிக்கப்பட்டார். சோதரி, அவர் ஏன் அப்படி சொல்ற, நமக்காக அவர் ஆட்டை போல பாருங்க, ஓ அவர் அடிக்கப்பட்ட ஆட்டை போல இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாய் திறவாத ஆட்டை போல் இருந்தார். ஏனென்றால் நம்மை மாற்றும்படி, நம்மை ஆசீர்வதிக்கும்படி, நம்மை நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி, அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும்படி அப்படி செய்தார். இந்த நாட்களில் அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையிலே ஜீவன் இருக்கிறதா? அந்த ஜீவன் என்றால் நித்திய ஜீவன். ஆண்டவரை அறிவுதான் நித்திய ஜீவன். ஒரு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இன்னைக்கு ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற உங்களுக்கு, ஆண்டவர் நித்திய ஜீவனை பெற்ற உங்களுக்கு ஒரு பூரணத்தை கொடுக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லை, இந்த நாள் உங்களை பூரணப்படுத்துகிற நாள். இனிமேல் நீ அழுது கொண்டிருக்க மாட்டாய், இனிமேல் நீ குறைவை சொல்லி கொண்டிருக்க மாட்டாய். கர்த்தர் உன்னை பூரணப்படுத்தும்படி வந்திருக்கிறார். அந்த எப்பொழுது தெரியுமா? தேவ வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியும் போது, தேவ வசனத்துக்கு நீ கீழ்ப்படியும் போது உன் வாழ்க்கை பூரணமான நிலைமை உருவாகும். எங்கே கிடைக்கும் சோதனம்? ஒரு பூர்ணமான நிலைமை. சோதனை எப்ப பார்த்தாலும் குறைகள். இனிமேல் நீ குறையா இருக்க மாட்டாய், அழுது கொண்டு இருக்க மாட்டாய். உனக்கு பரிபூர்ணப்படுத்த கர்த்தர் இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். அவர் சொல்வதெல்லாம் ஒரு சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு ஆட்டை போல நீ மாறுவாயானால். பாருங்க, சில ஆடுகள் சத்தத்துக்கு செவி கொடுப்பதில்லை, அது திருடனுடைய சத்தத்துக்கு தான் செவி கொடுக்கும்.
ஓ, உலகத்தில் அநேக திருடர்கள் இருக்கிறார்கள், அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து தன் வாழ்க்கையை மாத்து மாய்த்து கொள்கின்றன. ஆனால் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால் அவைகள் ஜீவன் உண்டாயிருக்கும். அந்த ஜீவனை யார் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும். அந்த ஜீவன் ஆசீர்வாதம், இந்த உலகத்திலே ஆசீர்வாதம், இந்த உலகம் முடிந்து பரலோகத்துக்கு போகும்போது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி தான் சொல்றாரு. அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும், நினைவுகள் எதுவாக இருந்தாலும், ஓ இந்த இதே போல கஷ்டத்திலே வாழணுமா, எத்தனை வருஷம் வாழ்வேன், எத்தனை வருஷம் சபைக்கு போய் செபித்து ஒன்றும் நடக்கவில்லையே, இந்த ஆண்டில் இந்த புதிய மாசத்துல ஏதாவது நடக்குமா என்று நீங்கள் யோசித்தால் கர்த்தர் செய்ய வல்லமுள்ள தேவனாய் வந்திருக்கிறார். நீங்க அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உம்முடைய ஆளாய் நான் இருக்க விரும்புகிறேன், இந்த காலை வேளையில என்னை மாற்றும், என் ஜனங்களை மாற்றும் என்று ஒப்புக்கொள்ளுங்க, என் குடும்பத்தை மாற்றும், என் பிள்ளையை மாற்றும், ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்னா கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவப்படுத்துங்கள். தேவனுடைய உண்மையான ஒரு தேவன் மேய்க்கிற ஒரு ஆடாக, தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படுகிற ஒரு ஆடாக நீங்க மாறினால் உங்க வாழ்க்கையில நித்திய ஜீவனை கொடுக்க இயேசு இந்த காலை வேளையில வந்திருக்கிறார். அருமையானவர்களே, புதிய மாதம் புதிய நாளிலே உங்களை கைவிடும்படி அல்ல, உங்களை பரிபூர்ணப்படுத்த வந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை நோக்கி இந்த காலை வேளையில பார்க்கிறீர்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் செபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இந்த புதிய மாதம் புதிய நாளிலே ஆண்டவரே, உங்களுடைய ஜனங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கட்டும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படட்டும். உங்களுடைய வார்த்தை அனுப்பி அவளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அக்கம் பக்கம் பார்க்காதபடி உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கட்டும். திருடர்களை பார்க்காதபடி திருட்டு காரியங்களுக்கு ஆண்டவரே செவி கொடுக்காதபடி உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க உதவி செய்யும். கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் இந்த ஒன்றாம் தேதி ஆசீர்வதித்து பரிபூரணத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனம் சொல்வது போல நீங்கள் ஓ உங்களுக்கு ஜீவனையும் அது பரிபூரணத்தை கொடுக்க வந்திருக்கு. அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.